வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார் இரண்டு எதிர்க்கட்சி முதலமைச்சர்கள் ஒரு வழியாக சிறைக்கு போய் மீண்டு வந்த சூழல்ல சித்தராமையா அவர்களின் மீது வழக்கு அப்படிங்கிறது, அது குறிப்பாக நீதிமன்றம் வரைக்கும் போய் போராடியும் கூட வழக்கில் முகாந்திரம் இருக்குன்னு சொன்ன பிறகு இப்போ இடி துரிதமாக வேலையை தொடங்கி இருக்கிறது.
சார் வணக்கம்.
லோகாயுக்தா கோர்ட்டு தான் பதிவு பண்ண அந்த கேஸில், அதாவது சட்டவிரோதமாக தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தன்னுடைய மனைவிக்கு அங்கேருந்து நிலங்களை பிளாட்டுகளை ஒதுக்கீடு பண்ணார் அப்படிங்கிற கேஸில் அடுத்த கட்டமாக வெடிச்சிருக்கு. அவர் ராஜினாமா பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கையையும் எல்லாரும் எடுத்திருக்காங்க எதிர்கட்சிகள். உட்கட்சிக்குள்ளேயே அடுத்து சக்சஸருக்கான ரேஸும் ஆரம்பிச்சிருச்சோ அப்படிங்கிற செய்திகளும் இருக்குது. என்னதான் சார் நடக்குது கர்நாடகாவில்? சித்தராமையாவுக்கு நெருக்கடி பெருகுகிறதா?
சித்தராமையாவுக்கு உண்மையிலேயே நெருக்கடி பெருகிறது. அவருடைய மனைவிக்கு நிலம் ஒதுக்கப்பட்ட விவகாரத்தில் கடந்த ஆண்டு 23 இவர் முதலமைச்சரானவுடன் ஒதுக்கப்பட்ட நிலங்கள் தான் அது. ஸோ தெளிவாக போய் மாட்டியிருக்கார் அவர். முதலமைச்சர்கள் நீங்கள் சொன்னது போல் ரெண்டு முதலமைச்சர்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஹேமந்த் சோரனும் கைது செய்யப்பட்ட வழக்கு என்பது வேறு, இது வேறு. அதில் மணி ட்ரையல் இன்னமும் ப்ரூவ் பண்ண முடியல. கெஜ்ரிவால் விஷயத்தில் சிபிஐயும் இடியும் 100 கோடி ரூபாய் கோவா எலெக்ஷனுக்காக அவர் வாங்கினார். யார்கிட்ட வாங்கினார்னா சில பேர்கிட்ட வாங்கினார். சரி, மணி ட்ரையல் எங்கன்னா இல்லை அது கோணி மூட்டையில் கட்டி கொடுத்துட்டு போட்டாங்க அப்படின்னு சொன்னால் மணி ட்ரையலை எஸ்டாப்ளிஷ் பண்ணவே முடியல. ஹேமந்த் சோரன் கதையும் அதே தான். ஆனால் இது அப்படி கிடையாது. இது தெளிவாக இவர் லேண்ட் அலோகேட் பண்ணியிருக்காரு. இவர் மீதான வழக்குகளுக்கு வந்து பூர்வாங்க ஆதாரம் இருக்கிறது என்று, that is prima facie case இருக்குன்னு லோகாயுக்தா கோர்ட் சொல்லுதாங்க. அங்கே கர்நாடகாவில் லோகாயுக்தா கோர்ட் ரொம்ப பவர்ஃபுல், உங்களுக்கு தெரியும். இவரையே எதியூரப்பாவையே தூக்கி உள்ளே போட்டாங்க அவங்க. ஸோ சித்தராமையா அதில் சரி தெளிவாக போய் மாட்டியிருக்காரு. அவரோட மனைவி வந்து அந்த 14 கிரவுண்டை வந்து திரும்ப ஒப்படைச்சிருக்காங்க. அது அவங்களுடைய வழக்கறிஞர், சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர் கபில் சிபல் ஆலோசனைப்படி தான் ஒதுக்கி திரும்ப கொடுத்துருக்காங்கன்றாங்க. திரும்ப கொடுத்ததால் நீ குற்றவாளி இல்லைன்னு ஆகிடாது. இப்போ செந்தில் பாலாஜி பண்ணார்ல, வாங்கினவனும் கொடுத்தவனும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டோன்னு ஹைகோர்ட் வழக்கை முடிச்சோம் வச்சோன்னு சுப்ரீம் கோர்ட் வந்து காரி துப்பி கீழே அனுப்பி கேஸை தொடங்க, நீங்கள் இது வந்து வாங்கினவனும் கொடுத்தவனும் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டா சட்ட புத்தகங்கள்லேருந்து லஞ்ச ஒழிப்பு சட்ட பிரிவை எடுத்துடலான்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நீ வாங்கினதை திரும்ப கொடுத்தீன்னா நீ ஒன்றும் குத்தமற்றவன் ஆகிட முடியாது. அதாவது ரீவைண்ட் பட்டன் பண்ணி நீ வந்து இன்னசென்ட்டுன்னு சர்டிஃபிகேட் வாங்க முடியாது. ஆகவே சித்தராமையாவோட மனைவி அந்த 14 கிரவுண்டை திரும்ப கொடுத்ததால் சித்தராமையா உத்தமர், அவர் தப்பே பண்ணலன்னா நம்ம சொல்லிட முடியாது. அந்த வழக்கு ஒன்றும் நிறுத்து போகவும் செய்யாது. ஏன்னா வாங்கினவனும் கொடுத்தவனும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா லஞ்ச ஒழிப்பு சட்டம் செல்லுபடி ஆகாது அப்படின்றது அயோக்கியத்தனமான ஒரு ஆர்குமெண்ட்டு, சட்டத்தின் மாட்சிமையே சிதைக்கக்கூடிய ஒரு ஆர்குமெண்ட்டு.
இந்த சுச்சுவேஷனை பார்க்கும்போது நீண்ட நாட்கள் அவர் அதில் வந்து அவருக்கு எதிராக வழக்கு விசாரணையை தொடங்கிறதுக்கு ஹைகோர்ட்டும் உத்தரவு போட்டிருக்குது. ஆகவே இது ரொம்ப நாள் அங்கே சித்தராமையா முதலமைச்சராக இருக்க முடியாது. இது நடுப்புற அமலாக்கத்துறையும் அவர் மீது வழக்கு போட்டிருக்குது, கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இப்போ சமன் பண்ணுறாங்கன்னா அவர் போய் என்கொயரிக்கு ஆஜராகணும், அரெஸ்ட் கூட பண்ணலாம். நீங்கள் இதெல்லாத்தையும் வந்து பழிவாங்க நடவடிக்கைன்னு சொன்னீங்கன்னா, ஆமாம் பழிவாங்க நடவடிக்கை தான். இது வந்து பிஜேபி கவர்மெண்ட்டாக இருந்தால் இது நடந்திருக்காது, இதே அவங்க பிஜேபி சிஎம் இருந்தால் இது நடந்திருக்காது, காங்கிரஸ் சிஎம் தான் நடக்குது. எஸ், பழிவாங்க நடவடிக்கை தான். ஆனால் இவர்கள் ஒன்றும் சித்தராமையா ஒன்றும் நிரபராதியோ உத்தம சீலரோ சத்தியகீர்த்தியோ கிடையாது. இவர் திருடி இருக்கிறார், பொது பணத்தை சூறையாடி இருக்கிறார், தன்னுடைய மனைவிக்கு அரசாங்க நிலத்தை மோசடியாக அலாட் பண்ணியிருக்காரு. ஆகவே இவையெல்லாம் நிரூபிக்கப்பட்ட பிரைமஃபச கேஸ்ன்னு சொல்லக்கூடிய பூர்வாங்க ஆதாரம் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் தான். அதனால் இது வெறும் பழிவாங்க நடவடிக்கை தான். ஆனால் பழிவாங்கப்படுபவர்கள் உத்தமர்கள் கிடையாது. இதுதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல். சித்தராமையாவின் அரசியல் வாழ்க்கை மிக கடுமையான நெருக்கடியை நோக்கி நகருகிறது என்று தான் நான் பார்க்கிறேன்.
சித்தராமையாவை பொறுத்த வரைக்கும் அவர் இது கிட்டத்தட்ட இதுதான் எனக்கான கடைசி தேர்தலுங்கிற மாதிரியான விஷயங்களை பேசிட்டு நான் பவருக்கு சிஎம்மாக வந்துடுறேங்கிறதுல டிகே சிவகுமாரோட கன்வின்ஸ் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட அது ஒரு பெரிய பீரியட் எடுத்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ சித்தராமையாவை ரிப்ளேஸ் பண்ணுற ஒரு ஆப்ஷனை நோக்கி காங்கிரஸ் ஹைகமாண்ட் நகருமா? ஏன்னா தார்மீக ரீதியாக அப்படின்னு ஒரு விஷயத்தை வைக்கலாம். கடந்த காலத்தில் இவர் எடியூரப்பாவை பதவி விலகணும்னு எதிர்கட்சி தலைவராக கோரினார் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம்ல. அப்போ அந்த இடம் காங்கிரஸ் வந்து ஒரு பொலிட்டிக்கல் சூப்புக்குள்ள மாட்டுதா கர்நாடகாவில்?
இது பாருங்க, ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. Siddaramaiah's position is becoming untenable day by day. சித்தராமையாவோட position வந்து யாராலையும் நியாயப்படுத்த முடியாத அளவுக்கு, தாங்க முடியாத அளவுக்கு, ஆங்கிலத்தில் சொல்கிறது அன்டெனபிள். அவரோட பொசிஷன் வந்து அவர் முதலமைச்சராக தொடர்வதற்கான சாத்தியக்கூறுகள் நாளுக்கு நாள் மங்கிக் கொண்டே குறைந்து கொண்டே வருகின்றன. எப்பன்றதான் கேள்வி. என்னைக்கு சித்தராமையா பதவி விலகுவார் என்பதுதான் கேள்வி. அவர் பதவி விலகுவாரா என்ற கேள்விக்கே இடமில்லை. இந்த வழக்கின் தன்மையை பார்க்கும் பொழுது, ED case register பண்ண பிறகு, விசாரணை அதிகாரிகளால் அவர் விசாரிக்கப்படும் பொழுது, லோகாயுக்தா கோர்ட் அவர் மீதான வழக்குகளை பதிவு செய்ய சொல்லி உத்தரவிட்ட பிறகு, நிச்சயம் Siddaramaiah at some point of time ஏதாவது ஒரு கட்டத்தில், அதிகபட்சம் இன்னும் 2 வாரங்களுக்குள் எனக்கு தெரிஞ்சு பதவி விலகியே தீர வேண்டும். அவரோட பொசிஷன் வந்து அன்டெனபிளாக மாறிக்கிட்டு இருக்குது. ஆகவே காங்கிரஸ் ஒன்றும் அவரை காப்பாற்ற முடியாது. காங்கிரஸ் அப்படி காப்பாற்ற முயற்சி பண்ணுச்சுன்னா காங்கிரஸ் முகமூடி கிழிஞ்சு தொங்கும். நீங்கள் சொன்ன மாதிரி எதியூரப்பாக்கு என்னெல்லாம் சித்தராமையா பண்ணாரோ அதெல்லாம் இன்றைக்கி சித்தராமையாக்கும் பொருந்தது. உங்கள் மேலே கேஸ் போட்டிருக்கான், உங்கள் மேலே வந்து பூர்வாங்க ஆதாரம் இருக்குது வழக்கு தொடர்றதுக்குன்னு லோகாயுக்தா கோர்ட் சொல்லி கவர்னர் சாங்ஷன் கொடுத்து
கவர்னர் சாங்ஷனை வித் அதை வந்து லீகலாக கோர்ட் சப்ஸ்டான்ஷியேட் பண்ணி அப்ஹெல்டு பண்ணி
ஹைகோர்ட்டும் அப்பெல்டு பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே கொடுக்கல. அப்பெல்டு பண்ண பிறகு அடுத்த நிமிடமே நீங்கள் பதவி சுய மரியாதையை கெஞ்சித்தும் இருந்திருந்தால், ஒரு பர்சன்டாக இருந்திருந்தால் சித்தராமையா ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்கணும். நீ பிஜேபி எதிர்த்து பேசுகிறேன்னா உன் யோகியதை என்ன?
BJP ஊழல் பண்ணுதா? எஸ் பண்ணுது. BJP அராஜகம் பண்ணுதா? எஸ் பண்ணுது. இதே லேண்ட் கிராபில் BJP மந்திரிங்க மாட்டிருக்காங்களா? எஸ் மாட்டிருக்காங்க. மதச்சார்பின்மை என்ற அந்த ஒற்றை காரணியை வைத்துக்கொண்டு ஊழலையும் குடும்ப அரசியலையும் வாரிசு அரசியலையும் நீதிமன்றங்களால் பூர்வாங்க ஆதாரம் இருக்கிறது வழக்குகள் என்று சொன்ன பிறகும் ஒருவர் பதவியில் தொடர்வது என்பது ஏற்புடையது அல்ல. I think ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா Siddaramaiah position is becoming untenable day by day. வெகு விரைவில் அவர் மாற்றப்படுவார் என்றுதான் நான் கருதுகிறேன். முதலமைச்சர் பதவியிலிருந்து வெகு விரைவில் சித்தராமையா தூக்கி அடிக்கப்படுவார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ ரிப்பீட்டடாக பல மினிஸ்டர்ஸோட அவர் மீட்டிங் ஹெல்ப் பண்ணுறாருங்கிறத பார்க்குறோம் கேபினெட்டுக்குள்ளேயே. இப்போ அவருக்கான சக்ஸஸர் ரேஸில் இல்லை அவருடைய சாய்ஸ் ஒரு ஓபிஎஸ் ஜெயலலிதாவுக்கு கிடைத்ததை போல அப்படி எதுவும் சாய்ஸஸ் இருக்கா? இல்லை அவர் எதுவும் சஜஷன் இப்போ இருக்காரா? DK Shivakumar திரும்ப ஸ்ட்ராங்காக கண்டெஸ்ட் பண்ணுவார்ல
ஆமாம், இப்போ DK Shivakumar தான் அடுத்த சிஎம் வரத்துக்கான எல்லா முயற்சிகளையும் பண்ணிகிட்டு இருக்கார். ஏன்னா கடந்த ஆண்டு 2023 மே மாதம் தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு ஒரு வார காலம் ஆச்சு, யார் முதலமைச்சர் யார் துணை முதலமைச்சர். அப்புறம் முதலமைச்சராக சித்தாவும் சித்தராமையாவும் துணை முதலமைச்சராக DK Shivakumar தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அந்த பதவியேற்புக்கு பிறகு DK Shivakumar சொன்னது 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு சிஎம் இருப்பார்னு மாதிரி சொன்னார் அவர். இன்றைக்கி வந்து அவர் வந்து ஆங்கிலத்தில் சொல்கிறேன்னா he has tasted blood. அவருக்கு நல்லா தெரியுது இது சரியான சமயம் அடிக்க வேண்டிய தருணம்னு. அவருக்கு தனக்கு சார்பாக அவர் வந்து உள்துறை அமைச்சர் பரமேஸ்வராவை சந்தித்து ஆதரவு கோரியிருக்கிறாருன்னு தகவல்கள் வருகின்றன. சித்தாராமையாவை பொறுத்த வரைக்கும் தான் பதவியிலேருந்து நீக்கப்படுவது விலகுவது உறுதின்னு அவருக்கே தெரியுது, ரொம்ப நாள் இது இந்த வண்டி ஓடாதுன்னு. அதனால் அவர் வந்து என்ன விரும்புகிறாருன்னா நிச்சயமாக சிவகுமார் வரக்கூடாது, மாறாக அவர் விரும்புறது மகாதேவப்பா அல்லது ஜார்கி ஹோலின்னு 2 பேரை சொல்கிறாங்க. இப்போ மகாதேவப்பா வந்து தலித்து, ஜர்கி ஹோலி வந்து ஷெட்யூல்டு ட்ரைப். எனக்கு பிறகு இங்கே ஒரு தலித் சிஎம் தான் வரணும்னு விரும்புகிறாரு சித்தராமையா.
Siddaramaiah.
இதை காங்கிரஸ் ஹைகமாண்டுக்கும் சொல்கிறாங்க. அப்படி ஒரு வேளை அந்த தலித் சிஎம் வந்தால் that will be the first Dalit CM in Karnataka. So இப்போ சித்தராமையாவோட சுச்சுவேஷன் பொசிஷன் கர்நாடகா அமைச்சரவையில் வந்து அன்டெனபிளாக மாறிக்கிட்டு இருக்கு.
இப்போ இடியில் அதுக்குள்ளே அவர் விட்னஸஸ் எவிடன்சஸை கலைக்கிறாருன்னு ஒரு கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. என்ன ரீசனா அந்த பிளாட்டை திரும்ப கொடுத்தது என்பது ஸ்டேட்டஸ் கோவை மாற்றுறது, அதனால் இதை வந்து சாட்சியங்களை கலைக்க பார்க்குறாருன்னு அவர் மேலே உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு பெட்டிஷன் போயிருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ இந்த ரிட்டர்ன் பண்ணது அப்படிங்கிறது அது பொலிட்டிக்கலுக்காக பண்ணாங்களா இல்லை லீகலாக அது என்ன மாதிரியான ஒரு கான்சிக்வன்ஸை உருவாக்கும் சார்?
சார், திரும்ப கொடுத்ததுனால அவங்க குற்றவாளி இல்லைன்னு ஆயிடாது சார். ஜெயலலிதா கேஸில் 2002 டான்சி கேஸில் சுப்ரீம் கோர்ட் கொடுத்த அட்டூழியமான ஜட்ஜ்மெண்ட் அது. நான் நிலத்தை திரும்பி கொடுத்துருங்க அப்படின்னு கோர்ட்டு சொல்லிச்சு. நீங்கள் செஞ்சது தப்பு தான், ஆனால் வாங்கின நிலத்தை திரும்ப கொடுத்துருங்க, நாங்கள் மனசாட்சிக்கு இடம் விட்டுறோம் நாங்கள்.
மனசாட்சிக்கே முறையிடுங்கிற
அப்போ நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. அப்போ அந்த புதிய ஜனநாயகன்ற பத்திரிகையில் ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. ஏன்னா அந்த கேஸு டான்சி கேஸை சுப்ரீம் கோர்ட்டது கொண்டு போனது திமுக. அப்போ இந்த தீர்ப்பு வந்த பிறகு ஜெயலலிதாவோட மனசாட்சிக்கே விட்டுறோம்னு அவர் நிரபராதின்னு சொல்லி தண்டனை இல்லாமல் தீர்ப்பு கொடுத்தப்ப வழக்கு முடித்து வைக்கப்பட்ட பொழுது புதிய ஜனநாயகம் அந்த பத்திரிகை புதிய ஜனநாயகத்தில் ஒரு கட்டுரை வந்தது.
திமுகவோ உச்சநீதிமன்றத்திடம் முறையிட்டது, திமுகவோ உச்சநீதிமன்றத்திடம் முறையிட்டது, உச்சநீதிமன்றமோ ஜெயலலிதாவின் மனசாட்சியிடம் முறையிட்டது. அந்த மாதிரி இப்போ வந்து 14 கிரவுண்டை நீ திரும்ப கொடுத்ததால நீ ஒன்றும் உத்தமசீலி ஆகிட மாட்ட, உங்கள் புருஷன் ஒன்றும் உத்தமர் ஆகிட மாட்டார். சித்தராமையா தவறு செய்திருக்கிறார், ஊழல் செய்திருக்கிறார், முறைகேடாக அதிகாரத்தை பயன்படுத்தியிருக்கிறார். அதில் பலனடைந்த அவருடைய மனைவி வாங்கின அந்த 14 கிரவுண்டை திரும்ப கொடுத்ததால் அவர் ஒன்றும் உத்தமசீலியாக உருவாகிவிட மாட்டார். சட்டத்தின் முன் சித்தராமையாவும் அவருடைய மனைவியும் கண்டிப்பாக நிறுத்தப்பட வேண்டும். சட்டம் என்ன செய்ய போகுது என்னன்றது அது நமக்கு இப்போ தெரியாது. ஆனால் இந்த வழக்கு போகிற பாதையை பார்க்கும்போது கண்டிப்பாக இவர்கள் தப்ப முடியாதுன்னு தான் தோணுது. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது உங்களுக்கு. இமீடியட்டாக நம்ம பார்க்க வேண்டியது பொலிட்டிக்கல் ஃபால் அவுட். ஒன்று லீகல் ஃபால் அவுட், ஒன்று political fall out. Political fall out நிச்சயமாக இது அட்வான்டேஜ் சித்து, அட்வான்டேஜ் சாரி சிவகுமார். கடந்த ஆண்டு சிவகுமாருக்கும் சித்துக்கும் குடுமிப்பிடி சண்டை நடந்தது. 2.5 வருஷம் 2.5 வருஷம், நான் 2.5 வருஷம் நீ 2.5 வருஷம்னு அவங்க பேசிக்கிட்டாங்க. அந்த அரசாங்கம் அமைஞ்சு ஒரு சில நாட்கள் பொறுத்து வேறு மாநிலங்கள்லேருந்து வந்தவங்கக்கிட்ட பேசும்போது கூட அந்த கருத்தை தான் அவங்க வந்து வலியுறுத்தி பேசினாங்க. இன்றைக்கி அவர் சிவகுமார் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தனக்கு கனிந்து வருவதை நன்றாக பார்த்து கொண்டிருக்கிறார். அங்கே அப்படி ஏதாவது வேறு மாதிரி ஆச்சுன்னா சிவகுமார் வந்து பிஜேபியோடையும் பேசுவார். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பாலிட்டிஷியன் தான் அவர். ஏன்னா இன்னும் 4.5 வருஷம் மோடி கவர்மெண்ட் அங்கே இருக்குது, இவங்களுக்கு இன்னும் 4 வருஷம் இருக்குது. ஆகவே இங்கே ஆட்சியில் உக்காந்தோன்னா அதுவும் Karnataka is one of the richest states. ஆகவே சித்தராமையாவை இந்த கட்டத்தில் பதவியிலேருந்து நீக்கிட்டு சிவகுமார் வராருன்னா அது சித்தராமையாவோட அரசியலுக்கு கண்டிப்பாக மிக பெருத்த பின்னடைவாக கருதப்படும். இந்த கிரைசிஸை அவ்வளோ சீக்கிரம் காங்கிரஸ் சால்வ் பண்ண முடியாது, நிச்சயமாக முடியாது. இங்கே வந்து கிவ் அண்ட் டேக்ஸ் இருக்கும். பிஜேபி பக்கம் போயிடாமல் இவங்க 2 பேரையும் தக்க வைக்கிறது தான் காங்கிரஸுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால். ஏன்னா இதில் யார் தோத்தாலும் அவன் பிஜேபி பக்கம் நகருவான். நீங்கள் ரொம்ப நாள் சிவகுமார் அங்கே மந்திரியாக சிஎம் ஆக்காமல் அவன் வச்சிருக்க முடியாது. ஏன்னா அவருக்கு அந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் இம்பேக்ட் இருக்குது. சித்து கவுந்தா கூட பரவாயில்ல, சித்து கவுந்து இன்னைக்கு வந்து DK Shivakumar CM ஆனால் கூட பரவாயில்லன்ற லெவலுக்கு பிஜேபி வந்துருச்சு. ஏன்னா இருக்கிறவன நகர்த்தி ஆகணும். அதான் இன்றைக்கி அங்கே இருக்கக்கூடிய பெக்யூலரான நிலைமை. காங்கிரஸில் அங்கே தோத்துதுன்னா Congress government one more Congress government கோஸ்னால் கண்டிப்பாக இது ராகுலுக்கும் சோனியாவுக்கும் ஒரு பெருத்த அடி தான். சவுத்தில் ஒரே 2 ஸ்டேட்டு கையில் இருக்குது. ஒரு ஸ்டேட் பிச்சுக்குச்சுன்னா அப்புறம் எங்கே பண்ணுவீங்க, என்ன பண்ணுவீங்க நீ?
இல்லை, ஏற்கனவே போன முறை மறுக்கப்பட்டதற்கு ஒரு காரணம் சொல்லப்பட்டது, DK Shivakumar மேலே ED cases இருக்குது, அது எப்போ வேணாலும் எடுத்துக்கப்படலாம், தூசு தட்டப்படலாம், அதுக்கு ஸ்டேவெல்லாம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான சார்ஜஸ் கொடுக்கப்பட்டது. இன்றைக்கி அது பெண்டிங்கில் தான் இருக்குன்னும் போது அப்போ அந்த ரிஸ்கையும் அதை எடுக்க முடியுமாங்கிற ஒரு கொஸ்டின் வரும்ல சித்தராமையா இருக்கும்போது.
ஆமாம், ஓவராலாக நீங்கள் வந்து இதை பார்த்தீங்கன்னா இப்போ இடி உள்ளே வந்துட்டாங்க. சித்தராமையா பதவி விலக மறுக்கிறாருன்னா கண்டிப்பாக இடி அரெஸ்ட் பண்ணுவான்.
இல்லை பதவியிலேருந்து இறங்கினாலும் அரெஸ்ட் பண்ணுவான். இடி அரெஸ்ட் பண்ணால் சிவகுமார்லாம் அப்படியே பாஞ்சு வரிஞ்சு கட்டிட்டு வந்து இன்னும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க அண்ணன் எப்படா சாமான் தின்ன எப்போ காலி ஆகணும் தான் சிவகுமாரோட வேலை. Now is vulnerable, heavily vulnerable. அந்த சுச்சுவேஷனை பிஜேபி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண தான் பார்க்கும். ஸோ இது காங்கிரஸ் தலைமைக்கு விடப்பட்ட ஒரு சவால் தான் நான் பார்க்குறேன்.
இப்போ இந்த இடத்துல சார், மிஸ்யூஸ் ஆஃப் இடி அப்படின்னு எதிர்கட்சியில் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு அவங்க எல்லாம் இண்டிவிஜுவல் கேசஸில் பிரைமா ஃபேசி இருக்குங்கிறதுனால இந்த இதை நம்ம கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட் பண்ணி இல்லை ஒதுக்கி தள்ளிட முடியாது இல்லையா?
எது?
மிஸ்யூஸ் ஆஃப் இடி சில சென்ட்ரல் ஏஜென்சி பை பிஜேபி அப்படிங்கிறது அதில் சப்ஸ்டான்ஷியேட் பண்ணுறதுக்கான கிரவுண்ட்ஸ் இருக்குல்ல. இதில் இண்டிவிஜுவல் கேசஸில் நம்ம இது எந்த சைடுமே ஒரு ஒயிட் வாஷ் பண்ணிட வேண்டாம். ஏன்னா இப்போ ஹரியானாவில் ஒரு 3 டைம் எம்எல்ஏவாக இருந்தவரை இடி வந்து கைது பண்ணி கூப்பிட்டுட்டு போகுது. ஹைகோர்ட்டு சொல்லுது இது உங்களுக்கு ஷெட்யூல்டு அஃபென்ஸே கிடையாதுன்னு குவாஷ் பண்ணி கைதை குவாஷ் பண்ணி வெளியில் அனுப்புது. பட் அவரால் இந்த எலெக்ஷனில் போட்டியிட முடியல. எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் 10 நாளைக்கு முன்னாடி போய் கிட்டத்தட்ட 2 மாதம் உள்ளே இருந்துட்டு எலெக்ஷனுக்கு எல்லாம் முடிஞ்சு இப்போ வேட்புமனுலாம் முடிஞ்ச பிறகு கோர்ட் அவரை குவாஷ் பண்ணி வெளியில் விடுது. இப்போ இந்த மாதிரியான கேசஸும் இருக்குல்ல, ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ கைது செய்யப்படுகிறார் அப்படின்னும் போது
ஆமாம் ஆமாம். ஸோ இது இது வந்து இடி இந்த விஷயத்தில் உள்ளே வர்றது தப்புன்னு ஒன்றும் சொல்ல முடியாது. நான் மறுபடியும் சொல்கிறேன், இடி பழி வாங்குது. ஆமாம், பழி வாங்குது. எதிர்கட்சிகள் மீது மட்டும் வேட்டை நாயாக பாய்ந்து புராண்டுகிறதா? எஸ், புரண்டுது. ஆனால் பாய்ந்து பிராண்டப்படுபவர்களும் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்களும் உத்தம சீலர்கள் கிடையாது. இந்த விஷயத்தில் சித்து விஷயத்தில் வந்து சித்தராமையா விஷயத்தில் இடி உள்ளே வருதுன்னா ஆமாம் வரும். இப்போ இந்த அஃபென்ஸ் இருக்குது, ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்குது, கிளியர் அஃபென்ஸ் இருக்குது. ஆகவே இந்த விஷயத்தில் வந்து இதை வெறும் பழிவாங்க நடவடிக்கை என்று சொல்ல முடியாது. காங்கிரஸ், கர்நாடகா காங்கிரஸ் ஊழலில் மூழ்கி முத்தெடுத்து கொண்டு இருக்கிறது. 40% கவர்மெண்ட்டுன்னு இவங்க பிஜேபியை சொன்னாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு காங்கிரஸுக்கு தான் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ நம்ம சுவாரஸ்யமாக அதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, what next? சித்தாராமையாவோட பதவி நீண்ட நாள் நீடிக்காது. அவர் இன்னும் ஒரு வாரம் 10 நாளைக்குள்ளே அதிகபட்சம் பதவியிலிருந்து விலகி தான் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட சூழல் கனிந்து வரும்பொழுது அடுத்த முதலமைச்சர் டிகே சிவகுமாரா அல்லது வேறு யார்? டிகே சிவகுமாரா இந்த முறை நீங்கள் தள்ளி வச்சிங்கன்னா, அதுவும் டெப்டி சிஎம் தான் ஆட்டோமேட்டிக்காக சிஎம் ஆகணும். அதை அவர்கிட்ட இருந்து பறிச்சிங்கன்னா அது காங்கிரஸுக்கு பின்னடைவு.
கிட்டத்தட்ட டிஃபேக்டோ சிஎம் தான் ஆப்வியஸ்லி.
டிஃபெக்டோ சிஎம் தான். ஆமாம், every deputy chief minister is a de facto chief minister. ஆகவே அவருக்கு வந்து in case of chief minister death he automatically becomes the chief minister. இந்த சென்ஸ் அந்த ஹைரார்கி வந்து ரொம்ப சாலிடாக வந்துடும். ஆகவே அவர் அப்படி வராருன்னா அது சித்தாராமையாவை அஃபெக்ட் பண்ணும். ஏன்னா இவருடைய பொலிட்டிக்கல் ரைவல், இவரோட ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கணும். ராகுல் காந்திக்கு one more headache is brewing.
இப்போ நடந்து முடிந்த அவங்க ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷம் கூட ஃபுல்லாக முடியல. லோக்சபா தேர்தலில் காங்கிரஸுக்கு பின்னடைவு தான். அதிக சீட்ஸை பிஜேபி தான் அங்கே ஸ்வீப் பண்ணுது ஆட்சி இழந்த பிறகு ஓராண்டுக்குள்ள அப்படின்னும் போது அதுக்கே இவங்க இன்னும் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணலை. ஆளக்கூடிய ஸ்டேட்டில் உங்களால் நீங்கள் சீட்ஸை லூஸ் பண்ணியிருக்கிறீங்கிறத ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ண முடியாமல் காங்கிரஸ் இருக்குது. இப்போ அதெல்லாம் பேசுபொருளாக மாற ஸ்பேஸ் இருக்கா?
கண்டிப்பாக மாறும். கண்டிப்பாக அதெல்லாம் பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் ஆகும். சித்தராமையா நகர்த்தப்பட்டால் காங்கிரஸுக்கு அது பெருத்த பின்னடைவு. ஏன்னா டிகே சிவகுமாருக்கும் சித்தாராமையாவுக்கும் சண்டை நடக்கும்போது காம்ப்ரமைஸ் பண்ணி ஏன் சித்தாராமையாவை சோனியா காந்தி தேர்ந்தெடுத்தாங்க?
Because அவருக்கு யூட்டிலிட்டி வேல்யூ இருக்குதுங்க. இப்போ அந்த சிவகுமாரை நகர்த்தி, சாரி சித்தராமையாவை நகர்த்திட்டு நீங்கள் சிவகுமாரை கொண்டு வந்தீங்கன்னா there will be a churning. Karnataka பிஜேபிக்குள்ளே மிகப்பெரிய போட்டி வெடிக்கும். ஆங்கிலத்தில் சொல்கிறோன்னா டேகர்ஸ் will be out, குத்திட்டிகள் வெளியில் வரும். சிவகுமார் நீங்கள் சிஎம் ஆக்குனீங்கன்னா daggers will be out within the Congress party and yet another state may slip out of Congress. ஆகவே இது காங்கிரஸ் தலைமைக்கு மிகப்பெரிய நெருக்கடின்னு தான் நான் பார்க்குறேன். சித்தாராமையாவை பதவியில் வச்சுக்கவும் முடியாது. இறக்குனா கண்டிப்பாக டிகே சிவகுமார் காத்துக்கிட்டு இருக்காரு கொத்துறதுக்கு. சித்தராமையாவால் அதை அனுமதிக்க முடியாது. அனுமதித்தாலும் அவருக்கு சிக்கல், அனுமதிக்கலைனாலும் சிக்கல். இதுக்கு நடுப்புற இடி உள்ளே வந்ததால் சித்தராமையா ஒழுங்கு மரியாதையாக இறங்கினார்னா அவருக்கு நல்லதுன்னு சொல்கிறான் இடி. இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணி தூக்கி வைப்பான். சிட்டி சிஎம் தூக்குனா என்ன பண்ணுவீங்க? இதில் வந்து பொய் கேஸும் இருக்குது, உண்மை கேஸும் இருக்குங்க. ஒரு மாநில முதலமைச்சரை இந்த அளவுக்கு அவமரியாதைப்படுத்துறது மத்திய சர்க்கார் ரொம்ப ஆபத்தானது. ஆனால் அவங்க தொடர்ந்து அதான் செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ண முடிஞ்சது உங்களால் எலெக்ஷனுக்கு பிறகு, இல்லையா? ஸோ இது ஒரு dicey situation for the Congress. It's a massive challenge தான் காங்கிரஸுக்கு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இருக்கிற ஒரு 3 ஸ்டேட் இன்னைக்கு இல்லையா, கர்நாடகா, ஹிமாச்சல், தெலுங்கானா.
தெலுங்கானா, ஜார்க்கண்டில் கோயலிஷனில் இருக்காங்க.
கோலிஷன் சவுத்தில் the only powerful state காங்கிரஸுக்கு Karnataka.
Karnataka
So Congress high command they have their plates full, அப்படி தான் தோணுது நமக்கு. பட் ரெண்டு தரப்புமே வந்து ப்ரிப்பேர்டாக தான் இருப்பாங்க. காங்கிரஸ் உள்ளே இருக்க ரெண்டு தரப்புமே, சிவகுமார் சைடும் சித்தாராமையா சைடும், they will be heavily armed. They won't allow any stone to unturned. They are heavily armed. அது வந்து it will be a fight to the finish.
Finish off.
It will be a fight to the finish. யார் மிஞ்சுறாங்கன்றதை பொறுத்தது. One among them will be over. கட்சி விட்டு வெளில போவோம்.
ஏன்னா கர்நாடகா பாலிட்டிக்ஸில் அது லாஸ்ட்டு டெக்கேடில் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு 5 இயர்ஸ் கவர்மெண்ட் அவங்க நடத்த முடியாமல் பல இதை நம்ம பார்த்துருக்கோம் ரிப்பீட்டடாக.
கவுந்துக்கிட்டே இருந்தாங்க. எஸ், ரிப்பீட்டடாக
இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கி ஜேடிஎஸை கொண்டு போய் அவங்க அங்கே சீஃப் இது யூனியன் மினிஸ்டராகவே உட்கார வைக்கக்கூடிய அளவுக்கு குமாரசாமி அகாமடேட் பண்ணி கூப்பிட்டுட்டு போயிட்டாங்க.
கூட போயிட்டாங்க.
கிரவுண்டுக்குள்ளே அது என்னவாக இருக்க போகுது? ஏன்னா குமாரசாமிக்கும் டிகே சிவகுமாருக்குமான கேஸ்ட் ஈக்குவேஷன் அப்படிங்கிறது அதுக்குள்ளே ஒரு லைன் எடுக்க முடியும்னா முடியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஒக்கலிகா லிங்காயத் ஈக்குவேஷன்ஸ் இந்த நேரத்தில் ஒர்க் ஆகலாம். ஏன்னா சித்தராமையா அவர்கள் அவர் அங்கே இருக்கக்கூடிய ஒரு குவாண்டமாக பார்த்தா கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை சேர்ந்தவருங்கிறதும் கவனிக்கத்தக்கது. அந்த கார்டை எடுக்கிறாங்க அப்படின்னா சோஷியல் இன்ஜினியரிங்கில்
அது சிக்கல். பட் திங் அது அந்த கார்டை இவங்க கையில் எடுக்கலாம். பட் கோர்ட்டில் கேஸ் நிற்கிது. இப்போ இடி அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கிறான், என்ன பண்ணுவீங்க?
Is அவர் அமைதியாக இவர் முதலமைச்சராக தொடர்றது வழக்கு விசாரணையை பாதிக்கும்னு ஒரு ஆர்குமெண்ட் வரும். ஒரு அமைச்சர் பதவியில் இருக்கும்போது அமைச்சரோ முதலமைச்சரோ அவர்களுக்கு எதிராக ஊழல் வழக்கு நடக்குதுன்னா எந்த மட்டத்தில் நடந்தாலும், அது இடி மாதிரி அமைப்புகள் நடத்தினாலும் அல்லது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி கோர்ட்டில் கேஸ் நடந்தாலும் கண்டிப்பாக அது பின்னடைவு தான்.
இப்போ வாஷிங் மிஷின் இவங்க சொல்ல முடியாத இடத்துல
இப்போ வாஷிங் மிஷின் இவங்க போட முடியாது. பிஜேபி குறை சொல்வதற்கான தார்மீக தகுதியை காங்கிரஸ் விரைவாக இழந்து கொண்டிருக்கிறது. சித்தராமையா பதவி விலகுவது தான் ஜனநாயகத்துக்கு நல்லது.
பார்ப்போம் சார். பல விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி சார், நன்றி.